ஆமா, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுதான் வேதம் சொல்லுது, நீங்களே தேவன் தங்கும் ஆலயம். கையை தட்டி ஆமீன். உங்களிடத்திலிருந்து சக்திகள் புறப்பட்டு போகும், உங்களிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு போகும். உங்களை தேடி வர்றவங்க சமாதானம் அடைவாங்க, உங்களை தேடி வர்றவங்க சந்தோஷம் அடைவாங்க. எத்தனை பேர் புரியுது? நீங்கள் நடமாடும் ஆலயம், அதை மறந்துடாதீங்க. ஆமென். ஆமா, ஏனென்றால் தேவன் எப்பொழுதும் உங்களுக்குள்ளே வாசமா இருக்கிறார். ஆதலால் நீங்களே தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள். கையை தட்டுங்க, மேட்ரு சொல்றேன். அவர்தான் மெய்யான தேவன் என்பதை இந்த உலகத்திற்கு, உலக மக்களுக்கு வெளிக்காட்டுவதற்காக தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம் நீங்களும் நானும். கையத்தை ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம். ஆமேன், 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 ஆமேன். கோயில்ல என்ன இருக்கும்? சாமி இருக்கும். அதான அர்த்தம். ஆலயத்தில் என்ன இருக்கும்? சாமி இருக்கும். அப்படிதான் ஏகப்பட்ட ஆலயங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறது. இந்த உலகத்தில் ஏகப்பட்ட ஆலயங்கள் இருக்கிறது. அங்கே சாமி இருக்கிறது, சாமி தரிசனம் உண்டு. அங்கே போய் வேண்டிக்கிட்டா நல்லது நடக்கும். அங்கே என்ன நடக்கும்? அங்கே போனால் நல்லது நடக்கும். ஆமாம், அங்கே சக்திகள் உண்டு அப்படின்லாம் இருக்கு இல்லையா? ஆமாம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுதான் வேதம் சொல்லுது, நீங்களே தேவன் தங்கும் ஆலயம். கையை தட்டி ஆமீன். உங்களிடத்திலிருந்து சக்திகள் புறப்பட்டு போகும், உங்களிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு போகும். உங்களை தேடி வர்றவங்க சமாதானம் அடைவாங்க, உங்களை தேடி வர்றவங்க சந்தோஷம் அடைவாங்க. எத்தனை பேர் புரியுது? நீங்கள் நடமாடும் ஆலயம், அதை மறந்துடாதீங்க. ஆமென். ஆமா, ஏனென்றால் தேவன் எப்பொழுதும் உங்களுக்குள்ளே வாசமா இருக்கிறார். ஆதலால் நீங்களே தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள். அப்போ அவர் ஜீவனுள்ள தேவன் என்பதை இந்த உலகத்துக்கு வெளியரங்கமாக்குவதற்காக தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம் தான் நீங்களும் நானும். கையத்தை அவர் உங்களுக்குள் வாசமாக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அதுதான் நம்மளுடைய ஸ்பெஷாலிட்டியே. ஆமென். நீங்க தான் தேவனுடைய ஆலயம். ஏன்னா தேவன் உங்களுக்குள்ள தான் இருக்கிறார். அப்போ அவர் உண்மையான கடவுளுங்கிறத யாரு ப்ரூஃப் பண்ணணும்? அவர் ப்ரூஃப் பண்ணுவார். நீங்க விட்டு கொடுத்தா மட்டும் போதும், நீங்க தடை பண்ணாம இருந்தாலே போதும். ஆமா, எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் உங்களுக்காக பேசுகிறார். ஏசப்பா உங்களை தெரிந்தெடுத்தது அவருக்காக வாழ்வதற்காக. அவரை வாழ விடுங்க, போதும், உங்க வாழ்க்கை சூப்பராயிரும். நீங்கள் தேவன், உயிருள்ள தேவன், மெய்யான தேவன், ஆமா, நம்முடைய தேவன் என்பதை நிரூபிப்பதற்காக தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். உங்களுக்காக தான் அவர் ரத்தத்தை சிந்தினார். விலையேறப்பட்ட ரத்தத்தை கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சிந்தினது உங்களுக்காகவும் எனக்காகவும். ஆமேன். இந்த நல்ல தேவனுடைய அன்பு, இந்த நல்ல தேவனுடைய ஆமேன் வல்லமை, இந்த நல்ல தேவனுடைய அரவணைப்பு, இந்த நல்ல தேவனுடைய இரக்கம், இந்த நல்ல தேவனுடைய தயவு, இந்த நல்ல தேவனுடைய மன்னிப்பு, இந்த நல்ல தேவனுடைய ஆமேன் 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 ஐஸ்வர்யம், இந்த நல்ல தேவனுடைய என்ன சொல்றதுக்கு, ஆமேன் ஆமேன் ஆமேன். பாசம் நேசம் எல்லாவற்றையும் இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்துகிற பாத்திரம் தான் நீங்களும் நானும். கையை தட்டி. ஆனால் உங்க மேல ஒரு பெரிய அழைப்பு இருக்கு, ஒரு திட்டம் இருக்கு. போடா ஆண்டவரே என் பக்கம். ஆமா, நீ என்ன என்ன சொல்றதுன்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு போய்கிட்டே இருக்கணும். வாயில பேசக்கூடாது, ரொம்ப முக்கியம். சில விஷயத்த மனசுலயே பேசி முடிச்சிடணும், வாயில பேசவே கூடாது. அதிக பேச்சில் பாவம் இல்லாமல் இருக்காது. ரொம்ப பேசக்கூடாது. நீங்க நல்லா பார்த்துருக்கீங்களா? நல்ல வாழ்க்கையில முன்னேறி சூப்பரா இருக்கிறோம், ரொம்ப பேச மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? இந்த லொட லொடன்னு பேசிட்டு இருக்க வாழ்க்கையில முன்னேறவே மாட்டாங்க. அப்படிதான். ஆமா ஆமா. நிறை குடம் தழும்பாது, குறை குடம் தழும்பும். அதான் ரொம்ப முக்கியம். ஒரு கட்டத்துக்கு மேல பேச்செல்லாம் கிடையாது, வீச்சு தான். ஆமேன். தேவனுடைய ராஜ்யம் பேச்சில் அல்ல, பலத்தில் இருக்கிறது. ஆமேன். சரிங்களா? அப்போ நீங்க வாழ்க்கையில நீங்க என்னதான் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. வாழணும், வாழ்ந்து காட்டணும். ஆமேன், ஹல்லேலூயா. அதனால ரொம்பலாம் பேசிட்டு கூடாது. தொண தொண வட வடலாம் போட்டு நீங்க ரொம்ப நீதி உள்ளவர்கள்னு நிரூபிக்கணும் அவசியம் கிடையாது. ஆமா, மறுபடியும் சொல்றேன், நீங்க வல்லவர்களா, நீங்க நல்லவர்களா, நீங்கள் பரிசுத்தமானவர்களா, நீங்கள் தேவனுடைய பிள்ளையா, நீங்க திறமைசாலியா, நீங்கள் ஆவிக்குரியவர்களா, நீங்க இதெல்லாம் இருக்குன்னா என்னென்ன இருக்குமோ, நீங்க ஒழுக்கம் உள்ளவர்களா, நீங்கள் அன்பு நிறைந்தவர்களா, இதை நீங்க காட்டக்கூடாது. அங்கதான் மிஸ்டேக். உங்களுக்குள்ள இருந்து ஒருத்தர் வெளியில காட்டணும். கையை தட்டி. அதுதான் ஆவியில நிரம்புறது. உங்களுக்குள்ள இருந்து வெளிப்படணும். ஆமேன். உங்களுக்குள்ள இருந்து அவர் உங்களை நிரப்பி, ஆமா, நிரம்பி சிந்தனும். எத்தனை பேர் புரியுது? ஆமேன். அதனால உங்களுக்குள்ள இருக்கிறவர் வெளிப்படுத்துவார். கையை தட்டி.